அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தன் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி ஸித்னி இல்மா. அல்லாஹ்வுடைய அருளால் ஃபஜர் தொழுகையை தொழுதுவிட்டு அல்லாஹ்வினுடைய வேத வரிகளினுடைய விளக்கங்களை நாம் தொடர்ச்சியாக அறிந்து கொண்டு வருகிறோம். அதில் சூரத்துல் கஹ்ஃப் என்ற பதினெட்டாவது அத்தியாயத்தினுடைய விளக்கத்தை நாம் அறிந்து கொண்டு வருகிறோம். அதில் இன்னைக்கு ஐம்பதாவது வருஷத்திலிருந்து இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். وَإِذْ قُلْنَا لِلْمَلَائِكَةِ اسْجُدُوا لِآدَمَ فَسَجَدُوا إِلَّا إِبْلِيسَ كَانَ مِنَ الْجِنِّ فَفَسَقَ عَنْ أَمْرِ رَبِّهِ أَفَتَتَّخِذُونَهُ وَذُرِّيَّتَهُ أَوْلِيَاءَ مِنْ دُونِي وَهُمْ لَكُمْ عَدُوٌّ بِئْسَ لِلظَّالِمِينَ بَدَلًا. நாம் வானவர்களை நோக்கி ஆதமுக்கு பணியுங்கள் என்று கூறிய போது இப்லீஸை தவிர மற்றவர்கள் பணிந்தனர். அவன் ஜின்னினத்தை சார்ந்தவனாக இருந்தான். அவன் தனது இறைவனின் ஆணைக்கு மாறு செய்தான். என்னை விட்டுவிட்டு அவனையும் அவனது வழித்தோன்றல்களையும் பாதுகாவலர்களாக எடுத்துக்கொள்கிறீர்களா? அவர்களோ உங்களுக்கு பகைவர்கள், அநியாயக்காரர்கள். இவ்வாறு மாற்றிக்கொண்டது மிகவும் கெட்டது. மா அஷ்ஹத்துஹும் ஹல்க சமாவாதி வல் அர்த் வலா ஹல்க அன்ஃபுஸிஹிம் வமா குன்து முத்தஹிதல் முதில்லீன அதுதா. வானங்கள் பூமியை படைத்ததற்கும் அவர்களை படைத்ததற்கும் அவர்களை நான் சாட்சியாக்கவில்லை. வழிகெடுப்பவர்களை நான் உதவியாளராக எடுத்துக்கொள்வதில்லை. வயோம யகூலு நாது ஷுரகாஇ அல்லதீன ஸஅம்தும் ஃபதஅவுஹும் ஃபலம் யஸ்தஜீபு லஹும் வஜஅல்னா பைனஹும் மௌபிகா. எனக்கு இணையா இணையானவர்களாக நீங்கள் கருதி கொண்டிருந்தவர்களை அழையுங்கள் என்று அந்நாளில் அவன் கூறுவான். அப்போது அவர்களின் இணை கடவுள்களை இவர்கள் அழைப்பார்கள். ஆனால் அவர்களோ இவர்களுக்கு பதிலளிக்க மாட்டார்கள். அவர்களுக்கிடையே ஒரு தடையை ஏற்படுத்துவோம். وَرَأَى الْمُجْرِمُونَ النَّارَ فَظَنُّوا أَنَّهُمْ مُوَاقِعُوهَا وَلَمْ يَجِدُوا عَنْهَا مَصْرِفًا. குற்றவாளிகள் நரகத்தை கண்டு தாங்கள் அதில் விழப்போகிறோம் என்பதை அறிந்து கொள்வார்கள். அதிலிருந்து தப்பிக்கும் இடத்தை காண மாட்டார்கள்.
இந்த வசனங்கள்ல முதலாவது நம்ம பார்த்ததுல அல்லாஹ் ஒரு சம்பவத்தை குறிப்பிடுகிறான். அது பெரும்பாலும் நம்ம அனைவருக்கும் தெரியும். பக்ரா அத்தியாயத்தினுடைய ஆரம்பத்துல கூட வரும். அதாவது ஆரம்ப நேரத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைக்கிறான். படைத்து விட்டு நடந்த சம்பவங்கள் எல்லாம் தெரியும். இருந்தாலும் ஒரு நினைவூட்டலுக்காக அந்த சம்பவத்தை திரும்பவும் பார்ப்போம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் எப்படி படைக்கிறான்னு சொன்னால், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அந்த களிமண்ணால் தன்னுடைய இரண்டு கைகளால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வானவர்களை வானவர்களுக்கு முன்னிலையில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைக்கிறான். இப்படி படைக்கும் போது படைத்ததற்கு பிறகு அல்லாஹ் வந்து ரூஹை ஊதுகிறான். அந்த ரூஹின் மூலியமாக ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உயிர் தெழுந்து வருகிறார்கள். இப்படி வரும்போது வானவர்களிடத்திலும் அங்க உள்ளவர்களிடத்துல அல்லாஹ் வந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பணியும்படி கட்டளையிடுறான். ஆனா அந்த நேரத்துல வானவர்கள் பணியிறாங்க, அங்க இருந்த இப்லீஸ் பணியல அப்படின்ற வரலாறு நமக்கு தெரியும். ஏன் பணியல அப்படின்றது நமக்கு வேற வேற வசனங்கள் மூலியமாக வேற வேற அத்தியாயங்கள்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குறிப்பிடுகிறான். ஆராஃப், சூரத்துல் ஆராஃப்லையும் சூரத்து ஸாத் என்ற அத்தியாயங்கள்ல இதனுடைய ஒரு சில கூடுதல் விளக்கங்கள் அல்லாஹ் பேசுகிறான். அதுல அந்த எப்படி சொல்லுவான், நான் எப்படி அவனை வணங்குவேன், நான் அவனுக்கு எப்படி பணியுவேன், என்ன நீ நெருப்பால படைச்சிருக்க, அவனை களிமண்ணால படைச்சிருக்கிற, அவனை விட ஒரு படி மேல நான் இருக்கிறேன், அவனை விட உயர்ந்தவனாக நான் இருக்கிறேன், நான் எப்படி அவருக்கு பணிய முடியும் அப்படின்ற ஒரு பெருமை அந்த இடத்துல வருகிறது. அந்த ஒரு விஷயத்துலதான் இறைவனுக்கும் அவனுக்கும் மத்தியில பகை ஏற்படுகிறது. இறைவன் அவனை எதிரியாக எடுத்துக்கொள்கிறான். அப்ப அந்த ஒரு விஷயத்தை தான் இந்த வசனத்திலே அல்லாஹ் பேசிவிட்டு தொடர்ச்சியாக அல்லாஹ் பேசுகிறான். என்னை விட்டுவிட்டு அவனையும் அவனது வழித்தோன்றல்களையும், அதாவது அந்த இப்லீஸையும் இப்லீஸை தொடர்ந்து வரக்கூடியவர்களையும் யார் பாதுகாவலர்களாக எடுத்துக்கொள்கிறார்களோ அவர்களை பற்றி அல்லாஹ் பேசுகிறான். அது மிகவும் கெட்ட ஒரு விஷயம். அவர்களை பாதுகாவலர்களாக எடுத்துக்கொள்ளக்கூடாது, அவர்களை பின்பற்றக்கூடாது. காரணம் என்னன்னா, இறைவனுக்கு மாறு செய்தவர்கள் ஷைத்தானும் இப்லீஸும் என்பவன் அல்லாஹ்வுக்கு மாறு செய்த கூட்டம், இறைவனுக்கு கட்டுப்படாத ஒரு கூட்டம். எவ்வளவு பெரிய விஷயமாக இருந்தாலும் இறைவன் சொல்லிவிட்டான் அப்படின்ற அந்த கட்டுப்படுதலாச்சும் இருக்கணும். அந்த கட்டுப்படுதல் இல்லாம என்ன செய்யறாங்கன்னா இறைவனுக்கு மாறு செய்யறாங்க. இறைவன் அவனை பகிரங்க எதிர எதிரியாக மனிதர்களுக்கு ஆக்குறான். அப்ப அடுத்து வசனத்துல அல்லாஹ் பேசும்போது வானங்கள் பூமி அல்லாஹ் படைச்சிருக்கிறான், இன்னும் மற்ற மற்ற உயிரினங்கள் அல்லாஹ் படைச்சிருக்கிறான். இந்த படைத்ததற்கு சாட்சியா நாம அவங்கள ஆக்கல. அவங்க இருந்தா தான் நமக்கு சாட்சி கூறுவாங்கன்றது கிடையாது. நாம் அவர்களை சாட்சி ஆக்கல, இவங்க தான் வந்து சாட்சி சொல்லணும்னு கிடையாது அப்படின்ற மாதிரி அல்லாஹ் வந்து மிக கடுமையாக பேசக்கூடியதை பார்க்கிறோம். அதே மாதிரி அடுத்து பாருங்க, இன்னைக்கு உலகத்துல இணை கடவுள்களை ஆக்கி கொண்டு அல்லாஹ் அல்லாத மற்றவர்களிடத்துல கேட்கிறோம், பிரார்த்திக்கிறோம். அல்லாஹனுடைய ஆற்றலும் அவனுடைய சக்தியும் மற்றவர்களுக்கு இருக்கிறது என்ற நம்பிக்கை இருக்கிறது. அந்த இணை வைப்பாளர்களுக்கு அல்லாஹ் பேசக்கூடிய ஒரு விஷயம், நாளை மறுமை நாள்ல அல்லாஹ் கூப்பிட சொல்லுவான், நீங்க யாரை இணை கடவுள்களாக யாரிடத்துல பிரார்த்தித்தீர்களோ, யாரை பார்த்து நீங்கள் அழைத்தீர்களோ அவங்களை அழையுங்க, அவங்கள கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்களாம். அப்படி சொல்லும் பொழுது இவர்களும் அழைப்பார்கள். தான் எதை வணங்கி கொண்டிருந்தார்களோ, எந்த இணை கடவுள்களை வணங்கி கொண்டிருந்தார்களோ அவங்க அழைப்பதற்கு முயற்சிப்பார்கள். ஆனா என்ன பிரயோஜனம்? அவங்க அழைக்கும் போது அவர்கள் பதிலளிக்க மாட்டார்கள். வேற ஒரு வசனத்துல அல்லாஹ் பேசும்போது மிக கடுமையாக பேசுகிறான். நாளை மறுமை நாள் நிகழக்கூடிய ஒரு நிகழ்வாக பேசுகிறான். இவங்க அழைப்பாங்க, அழைக்கும் போது ஷைத்தான் உட்பட என்ன செய்வானா, நான் உன்னுடைய மனசுல ஒரு தீய எண்ணத்தை தான் போட்டேன், ஒரு கற்பனை கதையை தான் போட்டேன், நீ தான் வந்த, நான் உன்னுடைய கையை பிடிச்சு இழுத்துட்டு வந்தனா அப்படின்னு ஷைத்தான் கூட கையை விரித்து நிற்கக்கூடிய ஒரு நிலையாக நாளை மறுமையினால ஏற்படும். அவன் ஷைத்தானுக்கும் இல்ல மற்ற மற்ற இணை கடவுள்களுக்கும் நாம் கட்டுப்பட்டு விடக்கூடாது. இணை கடவுள்களிடத்துல நம்முடைய கோரிக்கைகளையும் நம்முடைய பிரார்த்தனைகளையும் வைத்து விடக் கூடாது அப்படின்றத இந்த ஒரு வசனத்தின் மூலியமாக அல்லாஹ் ஆணித்தரமாக நமக்கு பதிவு செய்யக்கூடியதை பார்க்கிறோம். அப்போ அந்த ஒரு நிகழ்வையும் அல்லாஹ் பதிவு செய்துவிட்டு அந்த நரகத்தை பார்த்த உடனே குற்றவாளிகளுக்கு உணர்ந்துரும். அதாவது நரகத்தை பார்க்கிறோம், சொர்க்கத்தை பார்த்த உடனே குற்றவாளிகளாக இருந்தால் நரகத்தை பார்த்த உடனே அவங்களுக்கே மனசுல வந்துடும், ஆஹா இதுலதான் விழுவு போடுமோ அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்களுக்கு தானாக வந்துடும். அப்ப குற்றவாளிகள் என்று நம்ம தனியா பிரிக்க வேண்டிய தேவையில்லை. அவர்களுக்கு பார்த்த உடனே தெரிஞ்சிடும், நம்ம இந்த நரகத்துலதான் உழவு போறோமா அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்களுக்கு தானாகவே உண்டாகிவிடும் அப்படின்றதையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பதிவு செய்யக்கூடியதை பார்க்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த இணை கடவுள்கள் வந்து அதே மாதிரி பாவம் செய்து கொண்டிருந்தால் அந்த பாவத்திலிருந்து நாம் விட்டு விலகி குற்றவாளி என்கின்ற அந்த அந்தஸ்தோடு நாளை மறுமை நாளில் இருக்காமல் உண்மையான ஒரு இறை நம்பிக்கையாளர் முக்மீன் என்கின்ற அந்த அந்தஸ்தோடு இறைவனுக்கு முன்னால் போய் நின்று சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய ஒரு நல்லடியார்களாக நாம் இருக்க வேண்டும். அடுத்தடுத்த வசனங்களை இன்ஷா அல்லாஹ் நாம் தொடர்ச்சியாக பார்ப்போம். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.
Subscribe to Creativity channel, like, share and comment, and click on the notification bell so that you'll be notified every time we post a new video.